ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர maha periyava சரணம். நாம் இந்த ஒரே ஒரு மூட்டையை மட்டும் நம்மளோட வீட்டு நிலைவாசலில் நம்ம கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த வித கஷ்டங்களும் பிரச்சனைகளும் குடும்பத்தில் தேவையில்லாமல் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் முழுவதுமாக தீருமாங்க. மனக்குழப்பங்கள், மன நிம்மதிகள், தேவையில்லாமல் குழந்தைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் ஏற்படுகின்ற சண்டைகள், குழந்தைகள் அவங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்குமா. குழந்தைகள் பெற்றோர்களின் பேச்சை கேட்காம இருந்தாங்கன்னா இந்த ஒரு செயலை செய்கிறதுனால குழந்தைகளும் பெற்றோரின் பேச்சை வந்து கட்டாயமாக கேட்பாங்களாம். எனவே தவறாமல் இந்த செயலை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். இது என்ன வழிபாடுன்னு பார்த்தோம் அப்படின்னா வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அம்மனை நினைத்துட்டு நம்மளோட வீட்டு பூஜை அறையில் வாராகி அம்மன் புகைப்படம் அனைவரின் வீட்டு பூஜை அறையிலையும் இருப்பது மிகவும் சிறப்பு. அதே மாதிரி உங்களுடைய வீட்டு பூஜை அறையிலையும் நீங்கள் வாராகி அம்மன் புகைப்படம் இல்லைன்னா வாராகி அம்மன் புகைப்படத்தை வாங்கி வைத்து கொள்ளுங்கள். வைத்துக்கொண்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாராகி அம்மனுக்கு சில வழிபாடுகளை வந்து பண்ணணும். வாராகி அம்மனுக்கு பிடித்த பூ அலங்காரம், அதுக்கப்புறமா வாராகி அம்மனுக்கு நெய்வேத்தியையும் அனைத்தையுமே பண்ணிவிட்டு வாராகி அம்மனுக்கு ஒரே ஒரு விளக்கையும் நீங்கள் அது கூட ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த சில பொருட்களை உங்களோட வீட்டு பூஜை அறையில் வந்து நீங்கள் எடுத்து வைக்கணும். இது வாராகி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமான பொருட்கள். இந்த ஒரு பொருளை தான் நம்ம வந்து நம்மளோட வீட்டு நிலைவாசலில் கட்ட போகிறோம். வாராகி அம்மனுக்குரிய இந்த ஒரு பொருளை நம்ம கட்டுறதுனால மிக பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. இந்த ஒரு செயலை வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்முடைய குலதெய்வத்தையும் வாராகி அம்மனையும் முழு மனதுடன் நினைத்து கொள்ளணும். குலதெய்வத்தோட, அதாவது குலதெய்வத்தின் மந்திரத்தையும் இல்லைன்னா வாராகி அம்மன் மந்திரத்தையும் இந்த ஒரு செயலை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கூறிக்கொண்டே இருக்கலாம். இதனால் மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். இது காஞ்சி மகான் கூறிய எளிய பரிகார முறை. இதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்தோம் அப்படின்னா முதல்ல ஒரு தட்டு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் ஒரே ஒரு கொட்டாம்பாக்கு 1 இல்லைன்னா 3 ஒத்த அடிப்படையில் ஒரு எண் அடிப்படையில் நீங்கள் கொட்டாம்பாக்கை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு விராலி மஞ்சள், விராலி மஞ்சள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த விராலி மஞ்சளையும் நீங்கள் அந்த தட்டில் வந்து எடுத்து வச்சுருங்க. அது கூட ஒரு வெத்தலை, இந்த மூணையும் எடுத்து வச்சுட்டு ஒரு மஞ்சள் கலர் நூல், இதை வச்சு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வந்து வாராகி அம்மனிடமும் குலதெய்வமிடமும் நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். கேட்டுக்கொண்டு அதுக்கப்புறமா அந்த கொட்டாம்பாக்கையும் அந்த விராலி மஞ்சளையும் நீங்கள் வெத்தலையில் வச்சு அதை அந்த மஞ்சள் கலர் நூல் இருக்கல வாரிகில் அதை வச்சு கட்டிக்கோங்க. கட்டிட்டு உங்கள் வீட்டில் பச்சை கலர் துணி இருந்தால் மிகவும் நல்லது. அந்த பச்சை துணியில் இதை வந்து இந்த வெத்தலைக்குள்ளே இருக்கிற விராலி மஞ்சளையும் கொட்டாம்பக்கையும் வச்சு அதை ஒரு மாலை போல் கட்டிக்கோங்க. கட்டிட்டு சாரி ஒரு மூட்டை போல் கட்டிக்கோங்க. கட்டிட்டு அதை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வீட்டு நிலைவாசலில் வெளிப்புறத்தில் இதை வந்து கட்டி தொங்க விட்டுருங்க. இதை ஒரு 48 நாளுக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் மிக பெரிய அளவில் சந்தோஷங்கள் நிகழும். செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் நீங்கள் இந்த ஒரு செயலை வந்து அந்த மூட்டையை வந்து நம்ம கலட்டுவோ வேறு எந்த செயல்களையுமோ நம்ம செய்யக்கூடாதுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் நம்ம சாம்பிராணி புகை மட்டும்தான் அந்த ஒரு மூட்டைக்கு வந்து போடணுமா. தவறாமல் வீட்டு நிலைவாசலில் கட்டுங்க. மிகப்பெரிய அளவில் நன்மைகள் நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.